ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான இன்டர்வியூ இந்த மாதம் எந்த தேதிகளில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது, அதற்கப்புறமா ஹால் டிக்கெட் வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க எல்லாருக்குமே, அதாவது இப்போ ரேங்க் லிஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் படி உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வருமா, இல்லை புதுசாக வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விடுவாங்களா, இதற்கான அறிவிப்புகள் வந்து எப்போ வெளியாகும், இந்த வாரத்தில் இருந்து வெளியாகுமா, அதற்கப்புறம் இதை பற்றின தமிழக அரசு என்ன அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த கிராம ஊராட்சி செயலாளர் சம்மந்தமான ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் நிச்சயம் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான ஃபைனலாக இதற்கான கேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி ஆயிடுச்சு. இதற்கு முந்தைய வீடியோக்கள்லேயே சொல்லியிருக்கேன். ஸோ மதுரை கோர்ட்டில் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது பிப்ரவரி மாத இறுதிக்குள்ளே, அதாவது 28 தேதிகளுக்குள்ள இந்த 1300 ஊராட்சி செயலாளர் காலி பணியிடங்களையும் நிரப்பணும் அப்படின்றத உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி விரைந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இதற்கான ஏற்பாடுகளை வந்து செஞ்சுட்டு வராங்க. அதாவது ஏற்கனவே உள்ள லிஸ்ட்டை எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி யார் யாருக்கெல்லாம் வந்து ஹால் டிக்கெட் வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரியான அதற்கான வேலைகளில் வந்து இருக்கிறாங்க. ஸோ எப்போ வந்து இதற்கான இன்டர்வியூ நடக்கும், இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கு எப்போ இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிப்ரவரி 2 அல்லது 3வது வாரங்களில் நடக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ எல்லோருக்குமே ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணும். ஸோ அதற்காக இப்போ லாஸ்ட் வீக்கு தான் கேஸ் முடிஞ்ச காரணத்தினால நமக்கு இதற்கப்புறம் வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஸோ பிப்ரவரி மாதம் எதிர் இல்லை மார்ச் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்தா தான் உண்டு. அதுக்கப்புறம் எலெக்ஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ எலெக்ஷன் டியூட்டியை தான் வந்து எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸரும் பார்ப்பாங்க. அப்புறம் அதற்கப்புறம் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு தான் வந்து இதற்கான வேலைகளை வந்து ஈடுபடுவாங்க. ஸோ இதற்கு முன்னாடியே பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பிப்ரவரி எண்டு இல்லை மார்ச் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே இந்த ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். ஸோ ஆல்ரெடி நம்ம டிசம்பர்லேயே முடிஞ்சிருக்க வேண்டியது சில காரணங்களால இந்த கேஸ் போட்டதுனால ஃபஸ்ட்டு ஒரு ரேங்க் லிஸ்ட், ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணாங்க. அது வந்து நிறைய பேர் செலக்டட், நான் செலக்டட் இந்த மாதிரிலாம் வந்துருந்தது. அதுக்கப்புறம் ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விட்டாங்க இல்லையா, ரேங்க் லிஸ்ட்டுன்னு விட்டாங்க.
இந்த ரேங்க் லிஸ்ட்டை பொறுத்தளவில் உங்களுக்கு குறைவான மார்க் உடையவர்களும் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அதிகமான மார்க் கொடுக்கன்னு தேர்ந்தெடுத்திருக்காங்க. ப்ரையாரிட்டி உள்ளவங்க மெயினாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. PSTM priority, விதவையாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான முன்னுரிமை சான்றிதழ்கள் இருக்கும்படி அரசு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? அந்த ரேங்க் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு ஹால் டிக்கெட் கூடிய சீக்கிரம் வெளியாகும். அதாவது இந்த பிப்ரவரி முதல் வாரத்திலே ஒரு 10 தேதிகளுக்குள்ள இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக வந்துடும். ஸோ இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, எப்படா இந்த ஊராட்சி செயலாளருக்கு இன்டர்வியூ வந்து வைப்பாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு வாரம் நீங்கள் வெயிட் பண்ணால் போதும், உங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்வியூ லெட்டர் இந்த வாரத்துலேருந்தே உங்களுக்கு அனுப்புறதற்கான முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ அனுப்ப மாட்டாங்க யாருக்கும். டைரெக்டாக நீங்கள் இந்த TNRD இந்த நான் வந்து காமிக்கிறேன் இல்லையா, இந்த வெப்சைட்டில் தான் உங்களுக்கு வரும். ஸோ எந்த தேதிகளில் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ, எல்லா ஊராட்சி செயலாளருக்கும் ஒரே நாளில் வந்து இன்டர்வியூ வைக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு நாள் வீதம் வந்து வைப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வச்சாங்க அப்படின்னா எந்த தேதியில் வைக்க போகிறாங்க, எந்த டைமில் வைக்க போகிறாங்க, எந்த இடத்துல வைக்க போகிறாங்க, உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர், உங்கள் ஃபோட்டோவோட ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் பப்ளிஷ் ஆகிடும். அதிகபட்சம் ரொம்ப நாள் போகாதுங்க, இந்த வருகிற வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு இந்த TNRDலேருந்து ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் இல்லை ஹால் டிக்கெட் சம்மந்தமான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு இரண்டாவது வாரம் இல்லை மூன்றாவது வாரங்கள் ஃபுல்லாகவே வந்து இன்டர்வியூ வைக்கிறதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மேக்ஸிமம் வச்சுருவாங்க. ஸோ இதற்கு முன்னாடி வந்து டிலே பண்ணாங்கன்னா அது வேறு விஷயம். இப்போ வந்து ஹைகோர்ட்டே உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க அப்படின்ற காரணத்தினால கண்டிப்பாக வந்து இதில் விரைந்து செயல்பட தான் பார்ப்பாங்களே தவிர இன்னும் வந்து காலதாமதம் பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு பிப்ரவரி இல்லை வந்து மார்ச்சுக்குள்ளே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு டைம் ஆச்சு அப்படின்னாலும் இன்டர்வியூவை முடிச்சுட்டு உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டை அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வேணால் கொஞ்சம் வந்து டிலேவடாக பண்ணுவாங்களே தவிர இன்டர்வியூ வந்து இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளேயே இன்டர்வியூ எல்லாத்துக்கும், அதாவது ரேங்க் லிஸ்ட்டை அதில் விட்டுருக்காங்க, அதில் போயிட்டு பாருங்கள், அதில் க்ரீன் கலரில் ஷோ ஆகிருக்கு இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே இன்டர்வியூக்கு கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. மீண்டும் ஒரு லிஸ்ட்டு விடுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போதைக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கே வந்து இன்னும் இன்டர்வியூ நடத்தி முடிக்கலை. ஸோ இதில் இருக்கிறவங்க எல்லாருமே, அந்த ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் தாராளமாக இன்டர்வியூக்கு படிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இருந்தே நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா தான் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதற்கப்புறமா இந்த வேலையை பொறுத்தளவில் உங்களுக்கு இன்டர்வியூவில் மட்டும் உங்கள் மார்க்கு ப்ளஸ் இன்டர்வியூ மட்டும் கிடையாது, ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இடஒதுக்கீட்டின் அடிப்படையில், தரவரிசையின் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவாங்க. ஸோ அதையுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ கரெக்டாக வந்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த கிராம ஊராட்சி செயலாளர் சம்மந்தமான ரெகுலரான ஒரு அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.